வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞானகளஞ்சியம் 1, கவியன் 234, சிவகளத்தில் பேரானந்தம் என்கிற கவியை பற்றி பார்ப்போம். நற்றவத்தால் பேராசை சினம் கடுஞ்சொல் நாளுக்கு நாள் உணர்ந்து அப்பதிவழித்தேன். நன்முறையில் எனது உடலை சமுதாயத்தின் நற்தொண்டுக்கு அர்ப்பணித்து வாழுகின்றேன். சிற்றுருவில் உள அறிவு சிவமே என்று தேர்ந்ததனால் தூய்மை பெற உடலில் உள்ள சீவனையும் அதில் ஆற்றும் அறிவையும் யான் சேர்த்து விட்டேன் சிவகளத்தில் பேரானந்தம் என்கிறாங்க சுவாமிஜி. இந்த கவியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆழ்ந்து ஆழ்ந்து நல்ல முறையில் அகத்தவம் இயற்றினேன். அவ்வாறு ஆழ்ந்த தவம் செய்ததால் எனக்குள் இருந்த துர்க்குணங்களாகிய அந்த பேராசை, சினம், கடுஞ்சொல் ஆகியவற்றை நாளுக்கு நாள் உணர்ந்து கொண்டேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வேண்டா பதிவுகளை என்னிலிருந்து அழித்து ஒழித்து விட்டேன். நல்ல முறையில் என்னுடைய உடலை மனிதனாக என்னை வளர்த்துவிட்ட சமுதாயத்தின் நற்தொண்டுக்காக சமர்ப்பித்து வாழுகின்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சிற்றுருவில் உள அறிவு சிவமே, அதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, எனது சிறிய உருவமாகிய உடலுக்குள் உயிராக, அந்த உயிருக்குள் அறிவாக உள்ளது. எங்குமே நீக்கமற நிறைந்த இறைநிலையாகிய சிவமே என்று தெரிந்து கொண்டேன் அப்படிங்கிறாங்க. அவ்வாறு தெரிந்து கொண்ட பின் ஆன்மா எனும் எனது அறிவை தூய்மை செய்து கொள்ள எனது மனதையும் அறிவையும் நான் சிவகலமாகிய இருப்பு நிலையில் சேர்த்துவிட்டேன். அதனால் பேரானந்த நிலை பெற்றுவிட்டேன் அப்படிங்கிறாங்கங்க. வாழ்க வளமுடன். அருள் தந்தை.